ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஜாதகர் அவங்க வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப அவங்களோட வார்த்தைகள்லாம் ரொம்ப கரடு முரடாக காரசாரமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு அது பெருசாக ப்ராப்ளம் பண்ணலை அப்படின்றனால அவர் பண்ணுறாரு, அந்த மாதிரி பேச்சுக்களையே கண்டினியூ பண்ணுறாரு. பட் அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி இருக்குது, இந்த நிகழ்வு பின்னாட்களில் எப்படி மாறும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஜாதகர் தனுசு அட்சய லக்னம் உத்திராடம் 1ல் பயணிக்கிறாரு. 9ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சூரிய பகவான் 9ஆம் இடத்துலையே இருக்கார். அப்போ அவர் பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து அவரே வந்து அட்டமத்தில் தான் இருக்கார். அப்போ என்னென்னா அவருடைய பாக்கியமே பெருசுன்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து ரொம்ப பேச்சில் வந்து கவனம் இல்லாமல் இருக்கார். ஏன் அப்படின்னா அந்த மனம் அப்படின்ற 5ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். மனம் அங்கே விரயமாயிட்டு இருக்கு, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதே போல் அந்த செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் பார்த்தீங்கனாலுமே வந்து 6, 8 இருக்குது. மனமும் அந்த ஆழ் மனம்னு சொல்லக்கூடிய 9ஆம் பாவம் மனம்னு சொல்கிற 5ஆம் பாவம் அதிபதிகளே வந்து 6, 8 தான் இருக்குது. அப்போ இதிலெல்லாம் இவர் கவனமாக இருந்து இதை கரெக்டாக கையாண்டாதான் அடுத்து வந்து லக்னம் மாறும். மாறுறப்ப உத்திராடம் 2, 3, 4 கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரு லக்னத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கிறோம் அப்படின்னாலே வந்து இங்கே செய்யக்கூடிய செயல் வந்து அதோட நிகழ்வு அடுத்த பாதங்களில் தான் இருக்கும். எப்பயும் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்ற புரிதலை தான் வந்து ALPயில் எப்பயுமே நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ என்னத்தை விதைக்கிறோம் அப்படின்றதா இருக்கும். அதனால் இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப கவனமாக ரொம்ப நல்ல நிகழ்வுகளை செஞ்சுட்டோம் அப்படின்னா அங்கே அறுவடை காலம் அங்கே வரும். இங்கே நம்ம வந்து நம்ம பாக்கியம்தான் பெருசு அப்படின்ற மாதிரி கடுமையான நிகழ்வை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இப்போ எல்லாமே பண்ணால் பெருசாக தான் தெரியும், நம்ம தான் பெரிய ஆளுன்ற மாதிரி தான் ஒரு மாயபிம்பம் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது அடுத்த லக்னம் வரப்போ அப்படியே டோட்டலாக மாறிடும். அப்போ இந்த மாதிரி புரிதல்கள்லாம் வந்து கிடைக்கணும்னா ஜோதிடத்து மூலம் தான் கிடைக்கும். நம்ம வந்து சும்மா வந்தால் நம்ம என்ன வேணால் பேசலாம், எப்பயுமே இதாக போகணும் அப்படின்னு. ஆனால் பட் நம்மளை இயக்கக்கூடிய அந்த கிரகங்கள் நம்ம எங்கே பயணிக்கிறோன்றதை பொறுத்து அதோட தன்மைகள் கண்டிப்பாக வெளிப்படுத்தும். அதை நம்ம புரிஞ்சு அதை நம்மளை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் பரிகாரம். அதை தவிர நம்ம எங்கேயாவது கோயில்கள்லாம் போய் பண்ணுறது அது காசு தான் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருப்போம். அதை நம்ம எப்பயுமே நம்ம தன்னை உணர்றது தான் ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.